Welcome to Ashwath Kitchen.
இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் ரவா தோசை செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணிக்கலாம். ரவா ஒரு கப்பு, இதில் வந்து பாதி ரவா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். மீதி ரவையை அப்படியே போட்டுக்கணும். இட்லி மாவு ஒரு கப்பு. இது ரெண்டுத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டி மிக்ஸ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். இட்லி மாவு கூட பாதி ரவையை தான் கொட்டுறேன் பாருங்கள். மீதியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி கொட்டுறேன் பாருங்கள். சில பேர் கேட்பீங்க, இட்லி மாவு தான் கலக்கணுமா, தோசை மாவு கலக்கக்கூடாதான்ட்டு. நான் இட்லி மாவு தான் தோசைக்கும் சேர்த்துப்பேன். அதனால தான் நான் இட்லி மாவுன்னு சொல்கிறேன். சரி, ஓகே. இதுக்கப்புறம் நம்ம தேவையான சால்ட்டு கலந்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். குட்டி ஸ்பூனில் தான் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. நிறையா ஊற்றிட்டிங்கன்னா கலக்கிறது கஷ்டமாக இருக்கும், கட்டி கட்டியாக ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கலாம். ரவை வந்து தண்ணி இழுத்துரும். அதனால கொஞ்சம் தண்ணியாகவே கலக்கி எடுத்து வைங்க. மாவு ஆஃப் அன் ஹவர் ஊறுறதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கேரட்டு துருவி வச்சுருக்கேன். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் மிளகு. நம்ம ஊற வச்ச மாவு வந்து ரொம்ப கட்டியாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றி கலக்கியிருக்கிறேன். ரவா எப்பயுமே தண்ணி இழுத்துரும். அதனால் நான் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ப மாவு பதத்தை விட தண்ணியாக இருக்கணும். இந்த அளவு தண்ணியாக இருந்தால் தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். சப்போஸ் உங்கள்கிட்ட இட்லி மாவு இல்லைன்னா அதே அளவுக்கு மைதா மாவு கூட கலந்து செய்யலாம். ஆனால் மைதா மாவை விட இட்லி மாவு தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆப்ஷன் தான் உங்களுக்கு. தோசையை ஊற்றிக்கலாம் வாங்க. தோசைக்கல்லை வச்சுக்கலாம். வச்சு எண்ணெயை வந்து தேய்ச்சி விடணும், ஊற்றி விடக்கூடாது. தோசை மாவை எடுத்து நல்லா ஓரத்துலேயே ரவுண்டாக ஊற்றி விடணும். இந்த பாருங்கள் நான் ஊற்றுறத. இந்த மாதிரி ஓரத்துலேயே ஊற்றிட்டு வாங்க. அப்படியே மாவு இறங்கி சென்டருக்கு ஓடுது பாருங்கள். இங்கே கொஞ்சம் கேப் இருக்குது, அதையும் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு அப்படியே எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. வேகிறதுக்குள்ளே வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு எல்லாத்தையும் போட்டு லைட்டாக அப்படியே பரவி விட்டுட்டு எண்ணெயும் விட்டுடுங்க. அப்படியே செவந்து வருது பாருங்கள். சைட்லலாம் இந்த அளவு செவந்துருக்கு பாருங்கள். அப்படியே லைட்டாக தோசை திருப்பி வைக்கும்போது பாருங்கள், அப்படியே எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள் தோசை. இதுதான் மாவோட பக்குவம்னு சொல்கிறது. எப்படி பாருங்கள் எவ்வளோ நைஸாக வந்திருக்கு. நான் இதை வந்து திருப்பி போட போகிறேன். சில பேர் திருப்பி போட மாட்டாங்க. நம்ம சின்ன கல்லில் வச்சுருக்கிறதுனால அழகாக திருப்பி போட்டு மொறு மொறுன்னு எடுக்க போகிறோம். இது மாதிரி விதவிதமாக அன்போடு சமைச்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு சந்தோஷப்படுவாங்க.
தோசை வெந்துருச்சு, திருப்பி பிளேட்டில் மாற்றிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஃபாலோ பண்ணால் தான் நான் போடுற வீடியோலாம் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். பாய்.